இவன் வந்தான். நான் என்ன சொன்னேன் உடனே, நான் என்ன சொன்னேன் நான் என்ன சொன்னேன்னா நீ எதுவும் சொல்லலையா, நீ போன. இவன் போனான் பாரு ரோட்டில் போன மாதிரி போய் உடனே அது எப்படி போனான்னு தெரியல வந்து அன்னைக்கு நான் தடுக்கணும் எனக்கு உயிர் போச்சு.
இப்போ maamool கேட்டு இந்த பிரச்சனையா?
maamool தான், அந்த பொண்ணுக்காக துட்டு கேட்டுதான் அந்த பிரச்சனை. அந்த பொண்ணை வந்து துட்டு கேட்டுக்கிறான், அதில் வந்தது.
இப்படியான பரபரப்பான ஒரு சூழல்ல தலைநகர் சென்னையில ஒரு கொலை அரங்கேறி இருக்கக்கூடிய இடம் அப்படின்றது இதுதான். ரவுடி பர்மா சேகர் அப்படின்றவர் வந்து இங்க வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாகவும் அந்த சமயத்தில் அவர் குடிச்சிருந்ததாகவும் சொல்றாங்க. மது போதையில அந்த சண்டை வந்து நடந்தது அப்படின்ற நேரத்துல தன்னுடைய கணவர் கண்முன்னாகவே வந்து இந்த கொலை செய்யப்பட்ட இடத்துல இந்த ரத்தமெல்லாம் இங்க சிதறி இருந்தது அப்படின்றத வந்து இங்க இருக்கக்கூடிய மக்கள் சொல்றாங்க.
நம்பலை, ஏன் நீ தான் போன ரோட்டு தள்ளி ரோட்டில் தள்ளிப்பேன் இப்படி அப்படின்னு கேட்டுக்கிறான். கேட்டுக்கிற வழி திருப்பி நான் சரி இது எதை பேசுது இவன் ஓடியாமா. அப்போ நான் நிற்கிறேன். ஓடியாடுற வழிக்கா டக்குன்னு செருப்பு வந்து மூஞ்சி மேலே அடிச்சுது. மூணு அடி அந்த அடிச்சுக்குது.
அந்த ரவுடி அந்த அந்த பெண்ணை அந்த கௌரி அப்படின்றவங்கள வந்து கத்தியால குத்துன உடனே மறைச்சு வச்சிருந்த தன்னுடைய அந்த கத்தியை எடுத்து அவர் மதுபோதையில குத்துனார் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி குத்துன உடனேயே வந்து அவங்க வந்து சரிஞ்சிருக்காங்க. கேட்க வந்து அவங்களுடைய கணவரும் இந்த இடத்துல தான் இருக்காரு. இதுல என்ன கொடுமைன்னா, யாருமே வீடியோ முன்னாடி முன் வந்து பேசலைன்னா கூட அவங்க சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட் அதுவாக தான் இருக்கு. என்னன்னா, இந்த மாதிரி இங்க மாமூலுக்காக நடந்த மாதிரி தெரியல, ஒருவேளை இது ஏதாவது ஒரு முன்பகையா இருக்கலாம் அப்படின்ற விதத்துல. Galatta Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்னைக்கு சென்னை திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோவில் சன்னதி தெருவில் தான் இருக்கும். இதை தேரடி வீதி அப்படின்னு குறிப்பிடுவாங்க. தமிழ்நாட்டினுடைய தலைநகர் சென்னையில் நேற்று நடந்த அந்த கொலை அப்படின்றது பலரையும் திடுக்கிட செய்யக்கூடிய ஒரு விதத்தில் மாறி இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். இந்த பகுதி திருவொற்றியூரில் மிகவும் பிரபலமான ஒரு கோவில் தெருவில் தான் நம்ம நிற்கிறோம். இன்றைக்கும் இந்த இடம் ஒரு மதிய நேரத்திலேயே இவ்வளவு பரபரப்பாக இருக்கும்போது நேற்று செவ்வாய்க்கிழமை அப்படின்னு நம்ம பார்க்குறோம். செவ்வாய்க்கிழமைகளில் அம்மன் கோவில்களில் எந்த அளவுக்கு கூட்டம் வரும் அப்படின்றது நமக்கு தெரியும். இந்த தேரடி வீதியில் இந்த தெரு முழுக்கவே கடைகளானது நிரம்பி இருக்கக்கூடிய காட்சிகள் நம்ம பார்க்குறோம். அது போக ஆட்டோ சவாரிகளுக்காக தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய காட்சிகள் அப்படின்றது பார்க்குறோம். இப்படியான பரபரப்பான ஒரு சூழலில் தலைநகர் சென்னையில் ஒரு கொலை அரங்கேறி இருக்கக்கூடிய இடம் அப்படின்றது இதுதான். இங்கே தான் வந்து கௌரி அப்படின்றவங்க வந்து பழ வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப நாட்களாகவே இங்கே பழ வியாபாரத்தில் அவங்க வந்து ஈடுபட்டிருக்காங்க அப்படின்றது சொல்கிறாங்க. அவங்களும் அவங்களுடைய கணவரும். அப்படியான ஒரு சூழல்ல தான் நேற்று வந்து இந்த இடத்துல வந்து அந்த பயங்கரமான அந்த கொலையானது நடந்திருக்கு அப்படின்றாங்க. ரவுடி பர்மா சேகர் அப்படின்றவர் வந்து இங்கே வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாகவும் அந்த சமயத்தில் அவர் குடிச்சிருந்ததாகவும் சொல்கிறாங்க. மது போதையில் அந்த சண்டை வந்து நடந்தது அப்படின்ற நேரத்தில் தன்னுடைய கணவர் கண்முன்னாகவே வந்து அந்த கௌரி அப்படின்றவங்க இந்த இடத்துல வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்றது இந்த இடத்த நம்மளால பார்க்க முடியும். இந்த கொலை செய்யப்பட்ட இடத்துல இந்த ரத்தமெல்லாம் இங்கே சிதறி இருந்தது அப்படின்றத வந்து இங்கே இருக்கக்கூடிய மக்கள் சொல்கிறாங்க, இந்த இடத்துல தான் காலை நேரத்தில் இதெல்லாம் வந்து சுத்தம் செய்யப்பட்டிருக்கு அப்படின்றது, இப்போ வந்து அந்த ப்ளீச்சிங் பவுடர்லாம் போட்டிருக்காங்க அப்படின்றத காட்சிகளை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். என்ன ஒரு பெரிய அதிர்ச்சி அப்படிங்கும்போது இந்த பகுதியில் நம்ம பார்க்குறோம், இவ்வளவு மக்கள் நடமாடக்கூடிய இந்த ஒரு பகுதியில் தான் இந்த கொலையானது நடந்திருக்குன்னு. வடிவுடை அம்மன் கோவில் நம்ம பார்க்கும்போதே தெரியும், இங்கிருந்து ஒரு இருநூறு மீட்டர் தொலைவில் தான் இந்த கோவில் அப்படின்றது அமைஞ்சிருக்கு. இந்த வழியில தான் வழி நெடுக மக்கள் வந்து பயணப்படுவாங்க, பக்தர்கள் போவாங்க வருவாங்கன்னு பார்க்குறோம். நிறைய ஆட்டோக்கள் வந்து நிற்கிறதும், அருகில் நிறைய சுற்றிலும் கடைகள், மாலைக்கடை இருக்குது, பழக்கடை இருக்குது, பூக்கடை இருக்குது, இந்த மாதிரி பல கடைகள் இருக்குது அப்படின்னு பல கடைகள் இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். எதிலேயே வந்து திமுகவினுடைய அந்த திருவொற்றியூர் கிழக்கு பகுதி அலுவலகம் இங்கே தான் அமைஞ்சிருக்கு. நிறைய திருமண மண்டபங்கள் அப்படின்றது அமைஞ்சிருக்கு. ரொம்ப பிரதானமான ஒரு சாலையாக இருக்குது. ஆனால் இங்கே நடந்த உடனே இந்த சண்டை நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இந்த மாதிரி அந்த ரவுடி அந்த அந்த பெண்ணை, அந்த கௌரி அப்படின்றவங்கள வந்து கத்தியால் குத்துன உடனே மறைச்சு வச்சிருந்த தன்னுடைய அந்த கத்தியை எடுத்து அவர் மதுபோதையில் குத்துனார் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி குத்துன உடனேயே வந்து அவங்க வந்து சரிஞ்சிருக்காங்க. கேட்க வந்து அவங்களுடைய கணவரும் இந்த இடத்துல தான் இருக்கார். இதில் என்ன கொடுமைன்னா, அந்த கணவர் கண் முன்னாடியே தான் இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு பார்க்குறோம். அவங்க கணவரையும் அவர் வெட்டி இருக்காரு அந்த ரவுடி அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கான பின்னணி என்ன அப்படின்னு நம்ம கேட்கும்போது, இல்லை maamool கேட்டு அந்த தகராறு வந்தது, maamool கேட்டதுனால இங்கே பழ வியாபாரம் செஞ்சுட்டு இருந்த அந்த கௌரி வந்து அவங்க வந்து பணத்தை தரல, அதனால வந்து இந்த ரவுடி வந்து மறைச்சு வச்சிருந்த அந்த கத்தியை எடுத்து குத்துனாங்க அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாங்க. இல்லை இன்னொரு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாங்க. நிறைய இங்கே இருக்கக்கூடிய வியாபாரிகள் கிட்ட நம்ம பேசும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே வந்து அப்படி ரவுடிகள் வந்து maamool கொடுங்க அப்படின்னு கேட்குற கலாச்சாரம்லாம் கிடையாதுங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப பிரதானமான ஒரு சாலையாக இருக்குது, ரொம்ப புகழ்மிக்க ஒரு இடமா இருக்குது. இந்த இடத்துல அப்படியான ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை, இது மாமூல்னால நடந்ததா எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. யாருமே வீடியோ முன்னாடி முன் வந்து பேசலைன்னா கூட அவங்க சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட் அதுவாக தான் இருக்குது. என்னன்னா, இந்த மாதிரி இங்கே மாமூலுக்காக நடந்த மாதிரி தெரியல, ஒருவேளை இது ஏதாவது ஒரு முன்பகையாக இருக்கலாம் அப்படின்ற விதத்தில் ஒரு ரெண்டு விதமாக வந்து இதை சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஏன்னா ஏற்கனவே முன்பகை இருந்திருக்கு அவங்களுக்குள்ள, அதனால இந்த ஒரு சம்பவம் நடந்தது அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு தரப்புல வந்து இல்லை maamool கேட்டதுனால இப்படி ஒரு பிரச்சனை அப்படின்றது எது உண்மை அப்படின்றது காவல்துறையினுடைய விசாரணையில தான் தெரிய வரும். ஆனா இது சார்ந்து பேசும்போது இப்ப ரவுடிசம் வந்து சென்னையில அதிகமாயிருச்சு, தலைநகர் சென்னையில ரவுடிசம் வந்து தலைவிரிச்சு ஆடுது, அதை வந்து கட்டுப்படுத்தணும் அப்படின்னு பல்வேறு அரசியல் கட்சியினர் வந்து பேசுறாங்க அப்படின்னு பார்க்குறோம். குறிப்பா டிடிவி தினகரன் அவர்கள் பேசும்போது கூட இந்த அளவுக்கு வந்து அராஜகமாக மாறி இருக்கு, இதையெல்லாம் ஒட்டு இதை வந்து அடக்கணும், இதை ஒடுக்கணும் அப்படின்ற விதத்துல வந்து நிறைய பேசியிருக்காங்க. இன்னும் சிலர் வந்து இந்த மாதிரி தலைநகர் சென்னையில வந்து இப்படியான ஒரு சூழல் இருக்கா, மக்களுக்கான ஒரு அச்சம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு, அதையெல்லாம் போக்கணும் அப்படின்ற விதத்துல தங்களுடைய கண்டனங்களை எல்லாம் பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
அப்படின்றதை பார்க்குறோம். காவல்துறையினர் இதற்கான விசாரணையை நடத்திட்டு இருக்காங்க. இப்படியான ஒரு பஜார்ல இந்த ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது இங்கிருந்த பொதுமக்கள் தான், அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க தான் அந்த ரவுடியை வந்து பிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. பிடிச்சி காவல்துறையினரிடம் ஒப்படைச்சிருக்காங்க. பொதுமக்களினுடைய உதவியோடு தான் இந்த இடத்துல காவல்துறையினர் வந்து அந்த சம்பந்தப்பட்ட குற்றவாளியை வந்து கைது செய்திருக்காங்க அப்படின்றதையும் பார்க்குறோம். அந்த விதத்துல நிறைய பொதுமக்களும் இந்த இந்த விஷயத்தை வந்து இந்த மாதிரி நடந்தது அப்படின்றத பேசுறாங்க. ஆனால் யாருமே அதை வீடியோ முன்னாடி வந்து பேசுறது இல்லை. நான் சொன்ன மாதிரி ஒரு ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டாக சொல்றாங்க. ஒன்று, முன்பகை காரணமாக இது நடந்திருக்கும் அப்படின்றது ஒரு விதத்துல சொல்றாங்க. இன்னொன்று, இல்லை இது வந்து மாமூலுக்காக நடந்தது அப்படின்றது நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே அது போலீஸ் விசாரணை அப்படின்றது நடந்துட்டு இருக்கு. ஆனாலும் இது ஒரு ரவுடிசம், ரவுடிகளினுடைய அட்டூழியம் வந்து அதிகமாக இருக்கு அப்படின்ற விதத்துல வந்து நிறைய கட்சிகள் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். தொடர்ச்சியாக கடந்த காலங்களில் நம்ம பார்க்கும்போது என்கவுண்டர்ஸ் அப்படின்றதும் நடந்துக்கிட்டே தான் இருந்தது. ஆக சட்டம் ஒழுங்கை சரியான விதத்தில் பாதுகாக்கிறாங்க, அந்த மாதிரி ஒரு ஏதாவது ஒரு அத்துமீறல் நடந்தால் காவல்துறையினர் உடனே ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படின்றத வந்து பொதுமக்கள் வெகுவாக பாராட்டி பேசியிருந்தாங்க. ஆனால் ஒரு பக்கம் தொடர்ச்சியாக இப்படியான பல சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றதையும் நம்ம பார்க்குறோம். இதுவும் வந்து காவல்துறையினர் உடனடியாக விசாரித்து என்ன நடக்கணும் அப்படின்றத அவ அதுக்கான சரியான தண்டனை கிடைக்கணும், இல்லை என்ன நடந்தது அதுக்கான ஒரு தீர்வு கிடைக்கணும். உண்மையாகவே இது ரவுடிசம் தானா, இல்லை இதை கடந்து வந்து இதுக்குள்ளே இருக்கிறது முன்பகையா அப்படின்றதெல்லாம் வந்து விசாரித்து அதற்கான தண்டனையை வந்து பெற்றுத்தரணும் அப்படின்றதால சொல்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய வியாபாரிகள் கிட்ட பேசும்போது இந்த மாதிரி நடந்தது எங்களுக்கே ஒரு அதிர்ச்சியான சம்பவமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நேற்று மாலை வந்து எட்டு மணி அளவில், அதாவது இரவு எட்டு மணி அளவில் வந்து நடந்திருக்கு. செவ்வாய்க்கிழமை எட்டு மணி அளவில் இந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய கோவில் தெரு எந்த அளவு எந்த அளவில் இருக்கும்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியும். நல்ல பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல தான் இந்த ஒரு சம்பவமானது நடந்திருக்குன்னு பார்க்க முடியுது. ஆனால் யாரை கேட்டாலும் விசாரிச்சாலும் அந்த சமயத்தில் நாங்கள் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அது பரவாயில்ல. இதே மாதிரி இன்னொரு முறை இந்த சம்பவம் நடந்துடக்கூடாது, இந்த மாதிரியான சம்பவங்கள் ஒடுக்கப்படணும் அப்படின்றது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கு. என்ன ஆச்சுங்க?
அந்த பொண்ணு அந்த பொண்ணாண்ட வந்து துட்டு கேட்டுக்கிறான்.
ம்
அது என்ன செய்யுது, வயசு பொண்ணை போய் துட்டு கேட்குறியே அப்படின்னு சொல்லிக்கிறான்.
ம்
அதுக்கு நீ கூட நீ நீ துட்டு அப்படின்னுக்கிறான். நான் ஏன்டா கூட உனக்கு துட்டு அப்படின்ற இது ஒன்று மேலே ஒன்று ஏதோ வாதம் அடிக்கிறாங்க. வாதம் அடிக்கிற வாடிக்கு நான் போய் தண்ணி அடிச்சுட்டு வர பாருன்னு சொல்லிட்டு போனான், போய்க்கிறான்.
ம் இங்கே பார்த்து சொல்லுங்க.
நான் நான் வந்து இங்கே அவங்க வந்து நிற்க அந்த நேரத்துக்கு நான் வந்தேன். வந்துட்டு போட்டு என்ன சொல்லி இது மாதிரியான என்கிட்ட சொல்லிச்சு. சொன்னாங்க. சரி அப்புறம் பார்த்தா ஆடு இருன்னேன். அவன் வந்து சேர் மேலே உட்காந்துருந்து இவன் வந்தான். நான் என்ன சொன்னேன் உடனே, நான் என்ன சொன்னேன் நான் என்ன சொன்னேன்னா நீ எதுவும் சொல்லலையா, நீ போன. இவன் போனான் பாரு ரோட்டில் போன மாதிரி போய் உடனே அது எப்படி போனான்னு தெரியல வந்து அத்துட்டான். அன்னைக்கு நான் தடுக்கணும் எனக்கு உயிர் போச்சு.
இப்போ maamool கேட்டு இந்த பிரச்சனையா?
maamool தான், அந்த பொண்ணுக்காக துட்டு கேட்டு தான் அந்த பிரச்சனை.
ஆ.
அந்த பொண்ணை வந்து துட்டு கேட்டுக்கிறான், அதில் வந்தது.
முன்னாடி என்ன பிரச்சனைனா ரெண்டு பேரும்?
முன்னாடி அதே மாதிரி தான். அது அது வந்து என்னடான்னா அங்கே பாத்ரூமுக்கு போன மாதிரியா இவன் அசிங்க அசிங்கமாக கேட்டுக்கிறான். கேட்குறவன் நான் பாத்ரூமுக்கு நான் ஏன் போனேன் அப்படிங்கிறாங்க. போகலன்னா அங்கே பூ மாலை கட்டுவாங்க அந்த அரச மரத்துங்க. அவங்க வந்து நீ அப்போ போன பாத்ரூம்னா நான் போகலன்ட்டா அவங்க நம்பலை.
ம். ம்.
இது அந்த மாதிரியே போகாது, நம்பலை. ஏன் நீ தான் ரோட்டு தள்ளி ரோட்டில் தள்ளிப்பேன் இப்படி அப்படின்னு கேட்டுக்கிறான். கேட்டுக்கிற வழி திருப்பி நான் சரி இது எதை பேசுது இவன் ஓடாம. அப்போ நான் நிற்கிறேன். ஓடியாடுற வழிக்கா டக்குனு செருப்பு வந்து மூஞ்சி மேலே அடிச்சுது. மூணு அடி அந்த அடிச்சுக்குது.
மாரிக்கு பெரிய அளவுல காயம் ஆயிருக்கு. நீங்க கையிலயும் ப- பலமான அந்த வெட்டு காயம் அப்படின்றத பார்க்க முடிஞ்சது. அது அது சுற்றியும் கட்டு அப்படின்றது போடப்பட்டிருக்கு. அ கண்கிட்டயும் ஆழமான ஒரு காயமானது இருக்கு. அவரு சொல்லும்போது, அவன் கழுத்த தான் குறி வச்சு என்னை வெட்ட பந் வெட்ட வந்தான். ஆனா அது தவறுதலா இங்க பட்டதுனால இங்க ஆழமான காயம் ஆயிருச்சு அப்படின்றது. ஒருவேளை சுதாகரிக்கலன்னா எனக்குமே ஏதாவது அந்த இடத்துல ஆயிருக்கும் அப்படின்றதையும் அவர் பதிவு செஞ்சாரு. என்ன நடந்தது பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது, ஆ நிறைய பேர் இப்போ maamool கேட்டு அப்படின்லாம் சொல்லும்போது, maamool அப்படின்றது சொல்லிட முடியாது. என்ன நடந்தது அப்படின்றது வந்து மாரி சொன்னது. ஆ அவங்க குடியிருக்காங்க. அந்த ஒரு ப- அந்த பழக்கடை வச்சிருக்காங்க இல்லையா? அந்த பழக்கடை வச்சிருக்கிற இடம் அப்படின்றது, ஆ அதுக்கும் வந்து ஒரு வாடகை குடுக்குறாங்க. அந்த பகுதியில தான் நாங்க தங்கியிருக்கோம் கணவன், மனைவி அப்படின்றத மாரி சொல்றாரு. அப்படி இருக்கும்போது அந்த குறிப்பிட்ட நபர் அ நேத்து இந்த சம்பவத்தப்போ வந்த சமயத்துல, அங்க இன்னொரு பெண் இருந்தாங்க. அந்த வீட்டு சம்மந்தப்பட்ட இன்னொரு பெண் இருந்தாங்க. அவங்க கிட்ட பணம் கேட்டு தகராறு செஞ்சுட்டு இருக்கும்போது தான் கௌரி கேட்டதா சொல்றாரு இவரு. என்ன கேட்டாங்க அப்படின்னா, இந்த மாரி எதுக்கு அந்த பொண்ணுகிட்ட வந்து பேசிட்டு இருக்க? எதுக்கு நீ வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்க? அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அப்ப நீ பணம் குடு அப்படின்ற மாரி அவரு சம்மந்தப்பட்ட நபருக்கும், கௌரிக்கும் இது வாக்குவாதமா மாறுது. இந்த வாக்குவாதத்துல தான் வந்து இந்த ஒரு சம்பவமானது நடக்குது. ஏன்னா மறைச்சு வச்சிருந்த கத்தி எடுத்து கழுத்த அறுத்து, அ இந்த இப்படி ஒரு படுகொலையானது நடந்திருக்கு அப்படின்றது பார்க்குறோம். அ இது சரி, இது உண்மையிலே இது மட்டும் தானா? இதுக்கு முன்னாடி ஏதாவது முன்பகை இருக்கா? அப்படின்னு மாரிகிட்ட கேட்டப்போ இருக்கு. அங்க ஏதோ இரண்டு பெண்கள் தூங்குற இடம் அது. அந்த இடத்துல அவங்களுக்கு இவங்களுக்கு பிரச்சனையானப்ப அந்த சம்மந்தப்பட்ட ஒரு நபர் வந்து பேசினாரு. அப்போ வந்து கௌரிக்கும் இவங்களுக்கும் இடையில ஒரு பெரிய பிரச்சனை நடந்தது. அ ஒரு கட்டத்துல இவங்க செருப்ப எடுத்து அவங்கள அடிச்சுட்டாங்க. அதாவது இந்த கௌரி வந்து அந்த சம்மந்தப்பட்ட ஆள அடிச்சிருக்காங்க. அந்த ஒரு பகையெல்லாம் மனசுல வச்சிருந்து தான் இன்னைக்கு வந்து இப்படியான ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு அப்படின்றத வந்து அவரு சொல்றாரு மாரியும். அ இது சம்மந்தமா திருவொற்றியூர் காவல் நிலையத்திலையும் நம்ம தொடர்பு கொண்டு விசாரிச்சோம். என்ன நடந்தது அப்படின்றது. ஏன்னா சுற்றிலும் maamool சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனையா இருக்கா?
அப்படி தலைவிரிச்சு ஆடுதா maamool கலாச்சாரம் இன்னும் இருக்கா அப்படின்றத பற்றி அங்கே காவல் நிலையத்தில் விசாரித்தப்போ அவங்க சொல்கிறக்கூடிய தகவல் இதுதான். இல்லை, இது maamool சம்மந்தப்பட்டது கிடையாது, ஏற்கனவே முன்பகை இருக்குது, ஒருத்தருக்கு ஒருத்தர் முன்விரோதம் இருந்திருக்கு, அவங்களுக்குள்ள ஒரு நடந்த ஒரு பிரச்சனை தான். ஏன்னா maamool அப்படின்னு வந்திருந்தா மற்ற கடைகளையும் கேட்கறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். ஆனால் அப்படியான ஒரு பிரச்சனை கிடையாது, இதில் ஒரு முன்பகை தான் காரணமாக இருந்திருக்கு அப்படின்னு காவல்துறை சார்பிலையும் வந்து அவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்களை தெரியப்படுத்துகிறாங்க. அதையும் ஊர்ஜிதப்படுத்த தான் இன்றைக்கி நம்ம ஸ்டான்லி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மாரியை வந்து நம்ம பார்க்க நேர்ந்தது. அவருக்கு ஒரு ஆண் ஒரு பெண், அவங்களுக்கெல்லாம் திருமணம் ஆயிடுச்சு அப்படின்றதையும் அவர் சொன்னார். நேற்று அவங்களுடைய உடல் இங்கே வந்து, அதாவது அவங்களோட மாரி அவருடைய மனைவி கௌரியோடைய உடல் இங்கே அனுமதிக்கப்பட்ட சமயத்தில் அவங்க இறந்ததுக்கப்புறம் அந்த உடற்கூராய்வு எல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு இன்று அவங்க உடலானது இறுதி மரியாதை அந்த சடங்குகளுக்காக அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. அந்த சமயத்துலேயும் அவர் உருக்கமாக சொன்னது என்னென்னா, என்னால் போக முடியல இன்றைக்கி, ஏன்னா இவ்வளோ காயத்தோடு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, மருத்துவமனையில் தி சிகிச்சையில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போதே அவர் கண் கலங்கிட்டார். ஏன்னா நேற்று இங்கே இங்கிருந்து அந்த உடல் கிளம்பி போகும்போது மட்டும்தான் அவர் அந்த பிணவரை வரைக்கும் போய் அந்த உடலை பார்த்துருக்காரு. மற்றபடி தன்னுடைய மனைவியுடைய இறுதி சடங்குகளை கூட பங்கெடுத்துக்க முடியாது, ஒரு பெரிய வேதனையாக இருக்குது அப்படின்றத மாறி பதிவு செஞ்சிருந்தார். அது ரொம்பவே அதை வருத்தப்பட்ட சொன்ன செய்தியாக இருந்தது. ஆக இந்த இந்த ஒரு சம்பவத்தில் இதெல்லாம் தான் முன்பகையும் ஒரு மிகப்பெரிய ஒரு காரணமாக இருக்குது. இன்னொரு பெண்கிட்ட வந்து பணம் கேட்டு அவங்க கொடுக்கலன்னப்போ அதை கௌரி தட்டி கேட்டப்போ இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்றாங்க. எதுவாக இருந்தாலும் இதில் என்ன நடந்திருக்குன்றதெல்லாம் காவல்துறை தீவிரமாக விசாரித்து அதற்கான உரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றது தான் எல்லாருடைய வேண்டுகோளாகவும் இருக்கு.